ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன சமைச்சு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான விரால் மீன் குழம்பு, விரால் மீன் ஃப்ரை, கிராமத்து ஸ்டைலில் நார்மலாக வைக்கிறது. அது வந்து எல்லாருக்குமே பிடிச்சது இல்லைங்களா கிராமத்து ஸ்டைலில். அதனால் விரால் மீன் குழம்பு, விரால் மீன் ஃப்ரையும் எங்கள் அம்மாலாம் இப்படி தான் வைப்பாங்க. அதே ஸ்டைலில் வச்சுருக்கேன். சூப்பராக வந்திருந்தது. அது எப்படி செஞ்சேன்னு பாருங்கள், செம்மையாக இருக்கும். விரால் மீன் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக விடாதீங்க. அதோடு சேர்த்து ஒரே ஒரு மாங்காவும் போட்டு, விரால் மீனும் மாங்காவும் போட்டு சூப்பராக குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ஃப்ரையும் பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். சீசனில் வாங்கினா தான் நல்லாயிருக்கும். அது மாதிரி சின்ன மீன் வாங்காதீங்க, பெரிய மீன் வாங்கி 1-1.5 கிலோவுக்கு மேலே இருந்தால் தான் விரால் மீன் வந்து சூப்பராக முள் இல்லாமல் இருக்கும். அரை கிலோ மீன்னா முள் இருக்கும். 1 கிலோவில் 1.5 கிலோவில் வாங்கினீங்கன்னா முள் இல்லாமல் இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி வாங்கி சமைச்சு பாருங்கள். வாங்க, நான் அது எப்படி செஞ்சேன்னு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி குழம்பு வைக்கிறதுக்கு இறால் வாங்கிட்டு வாங்கன்னு தான் அங்கிள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் வழியிலே வந்து ஃப்ரெஷ்ஷாக விரால் மீன் கிடச்சிதுன்ட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா எனக்கு விரால் மீன் கிடைக்கும் அப்படின்றதே தெரியாது. அதனால் அது கிடைக்காதே, இறாலே வாங்கிட்டு வாங்க, இறால் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னுட்டு. ஆனால் வந்து விரால் மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைச்ச உடனே ஒரு மீனே 1.5 கிலோ கிட்ட இருந்ததுங்க. இது ஒரே மீன். விரால் மீனை பொறுத்த வரைக்கும் சின்ன மீன் வாங்காதீங்க, பெரிய மீன் வாங்கும்போது தான் முள் இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. வறுத்திங்கன்னா ப்ரெட்டு மாதிரி இருக்கும். அரை அரை கிலோவில் இருக்கிற விரால் மீன்லாம் சும்மா ஆசைக்கு சாப்பிட்லாமே தவிர பசங்களாலையும் அதில் முள் எடுக்க முடியாது, நம்மளுக்கும் பிசு பிசுப்பாக இருக்கும். கொஞ்சம் பெரிய மீனாக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது 1.5 கிலோ, ஒரே மீன் 1.5 கிலோ இருந்துச்சு. அது மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க, செம்மையாக இருந்தது. இது விரால் மீன் கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது, அது வேணான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. உயிரோடு இருந்தது தான் கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. செம்மையாக இருக்குங்க. இருக்கிறதுலே விரால் மீன் குழம்பு தானே நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டான குழம்பு, வாசமாக இருக்கும். விரால் மீன் குழம்புனாலே வாசனையாக இருக்கும் குழம்பு. எல்லா மீனை விட அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா கழுவிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு ஊற வச்சுட்டேன். அது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருந்து வச்சுங்களேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சமைக்கும்போது தான் எந்த கவுச்சி தன்மையும் இருக்காது. எந்த தண்ணியில் வளர்த்துருப்பாங்க, நம்மளுக்கு ஏதாவது வயிற்றுக்கு ஒத்துக்காமல் போயிருமோ அப்படிங்கிற பயம்லாம் கிடையாது. மஞ்சப்பொடி வந்து எல்லாத்தையுமே எடுத்துரும், எல்லா கிருமியும் எடுத்துரும். நல்லா ஒரு மண் சட்டியில் எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, கடுகு, வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டேன். நல்லா பொரிஞ்சு வர்றப்ப சின்ன வெங்காயம் நிறைய உரிச்சு போடுவேன் நான். எனக்கு சின்ன வெங்காயம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம், 2 பூண்டு நல்லா உரித்து போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 3 தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கணுன்னா அப்படியே குழைய வதக்கணுன்ற அவசியம் கிடையாது, அது குழம்புலையே வெந்து போயிடும். பாதி வெந்துகிட்டு இருக்கும்போதே நம்ம அடுத்த விஷயங்கள்லாம் பார்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். இது ஒரு அரை பதம் வெந்துட்டாலே மீதி வந்து குழம்பு கொதிக்கும் போது வெந்து கரைஞ்சி போயிடும்.
இப்போ குழம்பு மிளகா பொடி, தனி மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு எல்லாமே அளவாக எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் போடுங்க, அப்போ தான் குழம்பு வந்து திக்காக இருக்கும். போட்டுட்டு புளி வந்து ஒரு பெரிய தக்காளி அளவு ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா வடிகட்டி அதில் ஊற்றி வச்சுட்டேன். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு மூடிடுவோம். நல்லா கொதிக்கட்டும். விரால் மீன் குழம்புனாலே மாங்காய் போடுங்க, சூப்பராக இருக்கும். அதுவும் ஒட்டு மாங்காய் போட்டு அது ஒரு புளிப்பும் இனிப்புமா இருக்கும் இல்லைங்களா. ஒட்டு மாங்காய் வேறு மாங்காய்னா ஒரு புளிப்பாக இருக்கும், அது வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது, குழம்பு வந்து புளிக்க வச்சிரும். ஒட்டு மாங்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தித்திப்பு சேர்த்து இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு குழம்ப டேஸ்ட்டு கொடுத்துரும். நல்லா கொதித்து சுண்டி வர்றப்ப ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, 2 சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி ஊற்றுனீங்கன்னாக்கா குழம்பு சூப்பர் வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம பாதி குழம்பு வச்சுட்டு பாதி வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா 1.5 கிலோ இல்லைங்களா, நிறைய மீன் வந்து குழம்புல போட்டிங்கன்னா அப்புறம் ஒன்றோட ஒன்று உடஞ்சிரும். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிற அதெல்லாம் நான் வந்து வறுக்க போகிறேன். தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன், மஞ்சள் பொடி, உப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் வந்து போட்டு பிசைஞ்சிங்கன்னா அரிசி மாவு அந்த மாவெல்லாம் போட்டு போடுவாங்க இல்லைங்களா, மசாலா உதிர்ந்துரும்னு சொல்லிட்டு அதில் மாதிரிலாம் நம்மளுக்கு எதுவுமே தேவைப்படாது. குழம்பு மிளகாத்தூளே நல்லா போய் ஒட்டிக்கும், மசாலா உதிராது, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த வறுவல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது பிசைஞ்சு ஊறிக்கிட்டு இருக்கட்டும். குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் போட்டுக்கலாம். மாங்காய் பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் அது பழுத்தே போயிடுச்சு, நல்லா செங்காயாக இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பும் நல்லா திக்காக வந்துருச்சு. மீனையும் சேர்த்தே போட்டுருவோம். போட்டு ஒரு நிமிஷத்தில் நான் மூடிட்டு பக்கத்தில் இறக்கி வைக்க போகிறேன். ஏன்னா மண் சட்டியில் சூடு இருந்துக்கிட்டே இருக்கும், அதுலேயே வெந்து போயிடும் மீதி. நம்ம ரொம்ப நேரம் வேகிற வரைக்கும் வச்சுருந்தோன்னா மீன் உதிர்ந்து போயிடும். அப்புறம் முள் வந்து குழம்புல கலந்துரும், சாப்பிடும்போது கஷ்டமாக இருக்கும், முள்ளெல்லாம் குழம்புல இருக்கும். அதனால் ஒரு நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்படியே இறக்கி வச்சுருங்க. சட்டியில் இருக்கிற அந்த சூடுலேயே குழம்பு கொதிச்சிட்டே இருக்கும், அதில் பதமாக வெந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கிறேன் நான். நல்லா எப்படி கொதிக்குது பாருங்கள். இப்போவே வெந்துருச்சு, இருந்தாலும் கொஞ்சம் வேகணும். அந்த டைமில் நம்ம எடுத்து இறக்கி வச்சுருவோம். வச்சுட்டாலே அதில் இருக்கிற சூடுலே வெந்துடும். உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். ஏதாவது பத்தலை அப்படிங்கிறனா போட்டு செக் பண்ணிடலாம். கொத்தமல்லி, புதினா எல்லாமே போட்டு மூடிட்டு இறக்கிற வேண்டியதான். இப்போ ஃப்ரை பண்ணிடலாம் மீனை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. மாங்காய் போட்டு விரால் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவீங்க. சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு செம்மையாக இருக்கும். அப்படியே ஃப்ரையையும் பண்ணியாச்சு. எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு விரால் மீனை போட்டு ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அது எண்ணெயில் பொரிஞ்சோடனே எப்படி புசு புசுன்னு வருது பார்த்தீங்களா? அந்த பெரிய சைஸாக இருக்கிறதால அந்த மீனோட சதம் அப்படியே பொரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. எப்பயும் போல் பிளேட்டில் வெங்காயமெல்லாம் கட் பண்ணி போட்டு அதில் தான் நான் பொரித்து வச்சுப்பேன். ஏன்னா அது தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா வீடியோஸ்லலாம். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனியன் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், திகட்டாமல் இருக்கும். மீதியையும் பொரிச்சு வச்சிடலாம், சாப்பாடு ரெடி ஆகிடும். இன்றைக்கி லஞ்ச் வந்து எங்கள் வீட்டில் சாதம், விரால் மீன் குழம்பு, மாங்காய் போட்டு, அப்புறம் ஃபிஷ் வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேங்க. அவ்வளோதாங்க எங்கள் லஞ்சு. சூப்பராக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குழம்பு வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி தோசைக்கு செம்ம சூப்பராக இருக்கும். மதியானம் சாப்பிட்டுட்டு நைட்டில் இட்லி தோசை போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.